உங்களுக்கு வந்து சமூக நீதி என்பதே வந்து ஒரு கேலிக்குரியதாகிடுச்சு.
கேலி கூத்தா?
ஆமாம், கேலி கூத்தாயிடுச்சு. ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறார் இந்த கூட்டணி வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறாரு. அவங்களே பயந்து போய் வந்து பார்த்தீங்கன்னா காலில் விழாத குறையாக வந்து யார் யார் காலில் விழுந்தாங்கன்னு தெரியல, வேறு வழியே இல்லாமல் காலில் விழுந்துட்டாங்க. எனக்கு வந்த தகவல் சொல்கிறேன், 2 சட்டமன்ற உறுப்பினர் போய் கேட்டாங்களா, எடப்பாடி கிட்ட போய் கூட்டணி நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன், நீங்கள் நம்பலாம் நம்பாட்டி போங்க சார். மீண்டும் சொல்கிறேன் சார், அண்ணாமலைக்கு வந்து ஒரே ஒரு சீட்டு வந்து கொங்கு மண்டலத்தில் கிடைக்குதுன்னு சொன்னால் அதுவும் கூட பார்த்தீங்கன்னா இவங்க வட மாநிலத்தில் இருந்த வலிமையை காட்டுறதுனால தான் ராமதாஸ் போடுற பிச்சையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலையே வந்து எம்பி ஆக முடியும் அங்கே. ஆனால் இந்த கூட்டணியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிரட்டல் மூலமாக 2 எஃப்ஐஆருக்கு பயந்து போய் சேர்ந்த கூட்டணின்னு நான் சொல்கிறேன். என்ன உங்களுக்கு மாடல் பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி கொடுக்க முடியும். நான் தான் சொல்கிறேன், ஒரு அறிவார்ந்த கட்சி தான், அறிவு பண்ண. ஆனால் இன்றைக்கி என்ன சேத்துல சறுக்கி விழுந்த சூரியன் மாதிரி ஆயிடுச்சு இல்லை? அப்புறம் என்ன பேச்சு, எங்கே போய் சேர்ந்துட்டீங்க கடைசியில்? முடிஞ்சு போச்சு பாட்டாளி மக்கள் கட்சி, சாப்பிட்ருவாங்க
ஏன் மக்கள் சக்திக்கு முன்னாடி எந்த ஒரு எந்திரமும் வந்து செயல்பட முடியாது.
சார். மக்கள் சக்தியை இல்லை, மக்களை நம்பியே இல்லை. நேரடியாக நான் பாதிக்கப்பட்டதாலும் நானும் பேசிட்டு இருக்கிறேன். ஒரு பக்கம் இந்த கட்சிகள்லாம் பணத்தை நம்பி இருக்கு, திராவிட கட்சிகள், இன்னொரு கட்சி மிஷினை நம்பி இருக்கு. இதில் எங்க நீங்க மக்கள் சக்தி வெங்காய சக்தி சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க? வெக்கமா இல்லை? எங்கே பார்த்தாலும் ஃப்ளையிங் ஸ்குவாடு, என்னது அது? நான் கேட்குறேன், ஆம்புலன்ஸ் மாதிரி ஓடிட்டு இருக்குது அங்கே எங்கே பார்த்தாலும், என்னதுன்னு கேட்குறாரு. வெக்கமா இல்லை? சாதாரண மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஏன் ஒரு அரசியல் கட்சி கூட வாய் திறந்து பேசவே இல்லை? ஏன் நீங்கள் பேசவே இல்லை?
இல்ல தேர்தல் ஆணையம் வந்து
நீங்கள் ஒரு ஊடகம் வச்சிருக்கீங்களா, 50,000 ரூபா நான் 49,999 ரூபா எடுத்து போனால் பிடிக்க மாட்டீங்களா
தேர்தல் அதிகாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஒரு ரெசிப்டை காட்டிட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிறாங்க.
சார்? நான் கேட்கறது என்னன்னா, இது எதுக்குன்னு கேட்குறேன் சார். இது சார் நான் கேட்கறது கேட்டேன், எல்லாரும் ரசீது வச்சிருக்க முடியாது சார். ஒரு பூ வியாபாரி வச்சிருப்பான், என்ன ரசீது வச்சிருப்பான் நீங்க நினைக்கிறீங்க? எப்படி காட்ட முடியும்? எல்லாத்தையும் நீங்க ரசீது காமிச்சிருக்கீங்களா? நீங்க 50,000க்கு 2 லட்சம் சொல்லுங்க, 5 லட்சம் சொல்லுங்க. சராசரியா நீங்க சாதாரணமாக ஒரு 50,000 ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க சார், அம்மாவை கூட்டு போறீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறீங்க, 50,000 நீங்க எப்படி எடுத்துட்டு போவீங்க?
பேக்ல தான் வச்சு எடுத்துட்டு போகணும்.
பின்ன ஒரு நிதி அமைச்சர் சொல்றாங்க சார், எனக்கு பண வசதி இல்லை, அதனால நான் எலெக்ஷன் நிற்கிறேன்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? நிதி வேற யாருன்னா சொல்லிதான் பரவாயில்ல, இல்லை
அதாவது 140 கோடி மக்களுக்கும் பட்ஜெட் போடுற மினிஸ்டர்.
மினிஸ்டர் பண வசதி இல்லையா? எதுக்கு பணம்? நிதி அமைச்சர்கிட்ட கேட்டு சொல்லுங்க சார்.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திரு che guevara jaishankar அவர்கள். வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் குகன், நலமா இருக்கேன்.
தற்போது mk stalin அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்குமான அந்த ஒரு அறிக்கை போர் அப்படிங்கிறது தொடர்ந்து போயிட்டு இருக்கு. mk stalin அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, சமூக நீதி குறித்த பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கைகளை வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்வாரா, பாமக வைக்கக்கூடிய இந்த டிமாண்டெல்லாம் வந்து அவர் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதுவும் உத்தரவாதம் கொடுத்துருக்கிறாரா அப்படின்னு சொல்லி mk stalin அவர்கள் கேட்டிருக்கிறாரு. ஆனால் அதே சமயம் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வந்து அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, வன்னியர்களுக்கு கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை கொடுத்து விட்டு அதன் பிறகு சமூக நீதி பாடம் எடுக்கட்டும் mk stalin அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. இந்த அறிக்கை போற எப்படி பாக்குறீங்க?
இவங்களுக்கு வந்து சமூக நீதி என்பதே வந்து ஒரு கேலிக்குரியதாகிடுச்சு.
கேலி கூத்தா
ஆமாம், கேலி கூத்தாயிடுச்சு. சமூக நீதி என்பது கேலி கூத்து தான். இப்போ நான் இப்போ முதலமைச்சர் அவர்களை கேட்குற கேள்வி வந்து சரியான கேள்வி. ஏன்னா கிட்டத்தட்ட அதாவது நான் நேர் எதிரான கொள்கை உடையவங்க. இடஒதுக்கீடில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நேர் எதிர் கொள்கை உடையவங்க தான். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கூட்டணியே என்று கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஒரு தேர்தலுக்கான ஒரு கூட்டணின்னு தான் இவங்க சொல்லுவாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. இது ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு முதலமைச்சர் கேட்டிருக்காரு. நான் பார்க்குறேன், ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறார். இந்த கூட்டணியை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறாரு. அவங்களே பயந்து போய் வந்து பார்த்தீங்கன்னா காலில் விழாத குறையாக வந்து யார் யார் காலில் விழுந்தாங்கன்னே தெரியல. 4 அறைக்குள் உருவான அந்த கூட்டணியில் போயிட்டு நீங்கள் சமூக நீதியெல்லாம் வச்சு முன் வச்சு நீங்கள் ஒரு முதலமைச்சர் கேள்வி கேட்கலாமா அவரை போயிட்டு? அவர் எவ்வளோ பெரிய சமூக நீதி போராளி தெரியுங்களா டாக்டர் ஐயா? வேறு வழியே இல்லாமல் காலில் விழுந்துட்டாங்க. எனக்கு வந்த தகவல் சொல்கிறேன், 2 சட்டமன்ற உறுப்பினர் போய் கேட்டாங்களா எடப்பாடி கிட்ட போய் கூட்டணி நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன், நீங்கள் நம்பலாம் நம்பாட்டி போங்க. 2 எம்எல்ஏக்கள் போய் anbumani அவர்கள்ட்ட கேட்குறாங்க, நீங்கள் எடப்பாடி கிட்ட போயிருந்தீங்கன்னு கேட்டால் 7 சீட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறதா சொன்னார்.
7+1.
7+1. நம்ம இவங்ககிட்ட போய் நம்ம என்ன சாதிக்க போகிறோம் அப்படின்னு கேட்டாக்கா, போங்கப்பா போங்கப்பா போய் வேலையை பாருங்கள், நீங்கள்லாம் எம்பி ஆகணும், நான் ஜெயிலுக்கு போகணுமா அப்படின்னு கேட்டதா தகவல். யார்? anbumani. யார்கிட்ட? அந்த 2 எம்எல்ஏக்கிட்ட கிடைச்ச தகவல் நான் சொல்கிறேன், வெளியான தகவல் நான் சொல்கிறேன். நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்களான்னு கேள்வி கேட்காதீங்க. நீங்கள்லாம் எம்பி ஆகணும், நான் ஜெயிலுக்கு போகணுமான்னு கேட்டேன். 2 எஃப்ஐஆருக்கு பயந்துக்கிட்டு காலில் விழுந்துட்டு வச்ச கூட்டணியை போயிட்டு நீங்கள் சமூக நீதியோட ஒப்பிட்டு கேட்டால் முதலமைச்சர் தான் குறை. ஏன் அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டார் அந்த கூட்டணியை?
பாஜகவில் வந்து இன்றைக்கு கூட கடலூரில் பிரச்சாரம் செய்த அண்ணாமலை அவர்கள் ராமதாஸ் அவர்களை வந்து உயர்த்தி தான் பேசுறாரு.
சார் அவர் உயர்த்தி பேசட்டும். யார் சார் அவர்? முதல்ல
சமூக நீதிக்கான போராளி ராமதாஸ் அப்படின்னு தான் சொல்றாரு.
சமூக நீதிக்கான போராட்டத்தை வந்து டாக்டர் ஐயா வந்து எடுத்த போது அவர் எங்கே இருந்திருப்பார்? பிறந்திருப்பார் முதல்ல? நான் கேட்குறேன். அவர் ஒன்றும் பெருசாக சொல்கிறீங்க, அண்ணாமலை அண்ணாமலைன்றீங்க. சார் மீண்டும் சொல்கிறேன் சார், அண்ணாமலைக்கு வந்து ஒரே ஒரு சீட்டு வந்து கொங்கு மண்டலத்தில் கிடைக்குதுன்னு சொன்னால் அதுவும் கூட பார்த்தீங்கன்னா இவங்க வட மாநிலத்தில் இருந்த வலிமையை காட்டுறதுனால தான் ராமதாஸ் போடுற பிச்சையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலையே வந்து எம்பி ஆக முடியும் அங்கே. ஆனால் இன்னும் முடிவாகலை, புரியுதுங்களா? நேரடியாக நான் சொல்கிறேன். அப்போ பின்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிச்சை போடுறது வந்து புகழ்ந்து தானே பேசுவாங்க. ஒரு வீட்டில் ஒரு பிச்சைக்காரன் வந்துக்காரான்னு வச்சுங்களேன், ஐயா அம்மான்னு தான் கேட்பான், புரியுதுங்களா? அவர் வந்து புகழ்ந்து பேசியிருக்கார், பெருமையாக பேசுகிறார்.
என்னங்க ஒரு கட்சியோட மாநில தலைவரை வந்து நீங்க ரொம்ப ஒரு அநாகரிகமா பேசுற மாதிரி இருக்க.
வேறு வழி சார். சார் சார் அவ்வளோதான் சார், அவ்வளோதான் சார், அவர் அவ்வளோதான் சார். என்ன பெரிய வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயம் இருக்குது தெரியுமா? எடுத்து போட்டோமா? வெறும் ஆடியோ வீடியோவை நம்பி வந்த ஒரு ஆளை போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி மாநில தலைவர்னா விமர்சிக்கக்கூடாதா, பேசக்கூடாதா?
இல்ல அவருடைய ஆதரவாளர்கள்லாம் வந்து கொண்டாடுறாங்க, வார் ரூம் வச்சிருக்காங்க, எழுதிட்டே இருக்கிறாங்க.
அவருடைய ஆளுமையை தான் பார்த்துருந்தேன் சார். அவர் ஆளுமையை பார்த்தேன் சார், அவர் ஆளுமையை பார்த்தேன் சார். சௌமியா வந்து கிட்டத்தட்ட வந்து தான் வந்து ஏறக்குறைய வந்து எப்படி முப்பாட்டின்னு கூட சொல்ல முடியாது சார், அதை தாண்டி போயிடுச்சு. முப்பாட்டின்னு கூட சொல்லுவாங்க, பாட்டை முப்பாட்டை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டார் அண்ணாமலை உளர்வாயினை போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்ந்து பேசிட்டாரு சொல்கிறீங்க. எதையாச்சும் உளர்னா வந்து பார்த்தீங்கன்னா யார் தமிழ்நாட்டில் ஒரு ISO 9000 standard சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு உளர்வாயன் யாருன்னு கேட்டால் அது அண்ணாமலை தான்.
ஆமாம்.
நீங்கள் என்ன பெருமையாக பேசிகிட்டு இருக்கீங்க. அண்ணாமலை பேசுறதெல்லாம் ஒரு வந்து நீங்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்காதீங்க சார். அது வந்து நீங்கள் தண்ணியில் எழுதின கதை. அது எதை சொன்னாலும் சரி, அதை நீங்கள் அறிவுபூர்வமாக யோசிக்காதீங்க. முதலமைச்சரை நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டேன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யோசித்து பேசியிருக்காருன்னு கேட்டேன். சமூக நீதியை வந்து ஒப்பிட்டுலாம் பேச வேண்டியதில்லை. இந்த கூட்டணியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிரட்டல் மூலமாக 2 FIRக்கு பயந்து போய் சேர்ந்த கூட்டணின்னு நான் சொல்கிறேன். என்ன உங்களுக்கு 2 FIRக்கு பயந்து போட்ட கூட்டணி சார் இது. ஏன் டாக்டர் ஐயாவோட அவர் அனுபவத்துக்கு தெரியாதா? அண்ணாமலை பிறந்திருப்பா, அவர் சமூக நீதிக்கு போராடும் போது அண்ணாமலை பிறந்து அவருக்கு தெரியாதா? ஒரு சீட்டு கூட வராதுன்னு தெரியும்.
இல்லை, அவங்களுடைய மேனிஃபெஸ்டோவை கூட இப்போ எடுத்து வந்து காட்டுறேன்.
போராடினா போராடினா போராடினா
இல்லை, அவங்களுடைய மேனிஃபெஸ்டோவை கூட கொண்டு வந்து எடுத்து வந்து காட்டுறேன்.
சார் மேனிஃபெஸ்டோ நான் ஒன்று சொல்லட்டுங்களா?
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும்.
மேனிஃபெஸ்டோ சார் நான் சொல்கிறேன் சார், தமிழ்நாட்டில் சில கட்சிகளுடைய அந்த தேர்தல் அறிக்கை வந்து என்ன குறிப்பிட்டு படிக்கிற அளவுக்கு இருக்கும். இது படித்தா கேட்டால் நான் நம்புகிற மாதிரியாக கூட இருக்கும். இன்றைக்கி நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டால், அது திமுக அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கிறது, அதை அப்படியே காப்பி போட்டுகிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது விஷயம். ஆனால் வந்து ஒவ்வொரு வந்து பார்த்தீங்கன்னா அது மாடல் பட்ஜெட்டே வெளியிடுறவங்க பாட்டாளி மக்கள்.
ஆமாம்,
யாரும் எதையும் குறைச்சலாம் நான் மதிப்பிடவே இல்லை.
நிழல் நிதி அறிக்கை.
மாடல் பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி கொடுக்க முடியும். நான் தான் சொல்கிறேனே, ஒரு அறிவார்ந்த கட்சி தான், அறிவு பண்ண. ஆனால் இன்றைக்கி என்ன சேத்துல சறுக்கி விழுந்த சூரியன் மாதிரி ஆயிடுச்சு இல்லை? அப்புறம் என்ன பேச்சு, எங்கே போய் சேர்ந்துட்டீங்க கடைசியில்? நேர் சமூக நீதிக்கு நேர் எதிர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை உடையவங்கன்னு சொல்கிறேன் நான். அதில் போய் நீங்கள் வந்து ஐக்கியமாயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வந்து பார்த்தீங்கன்னா வந்து முண்டா தட்டுவீங்க நீங்கள்? நான் கேட்குறேன், முடிஞ்சு போச்சு பாட்டாளி மக்கள் கட்சி, சாப்பிட்ருவாங்க டாக்டர் ஐயோடு.
இல்லை, தேச நலன் கருதி தான் நாங்கள் கூட்டணி வைத்தோம், தேசத்தை காக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க.
அதான் நான் சார் நான் திருப்பி நான் சொல்கிறேன் சார் ஒரு ஒரு கட்சியும் ஒழிக்கிற வேலையை நடத்திட்டு வருது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சின்னத்துக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, விசிகாவுக்கு பிரச்சனை, நாம் தமிழருக்கு மட்டும்தான் பிரச்சனைன்னு நினச்சிருந்தாங்க. நான் அப்பவே சொன்னேன், யாரும் சொல்லாத முதல்ல சொன்னேன், நாம் தமிழருக்கு மட்டுமே இந்த பிரச்சனை கிடையாது, எல்லாருக்கும் உங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொன்னேன். வந்துச்சா இல்லையா? நான் சொன்னது நடந்ததா இல்லையா? அதை நான் சொல்லிட்டேன், நான் நெஞ்சு நிமித்திக்கலாம். நான் சொன்னது என்ன, நாம் தமிழருக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை நீங்கள் நினைக்கிறீங்க, எல்லா கட்சிக்கும் இந்த பிரச்சனை வரும் சொன்னால் எல்லா கட்சிக்கும் வந்துச்சா இல்லையா? அவங்க அங்கே ஏதாவது பிரச்சனை இருக்கா? டிடிவிக்கு சின்ன பிரச்சனை தான் இருக்கா?
குக்கர் கொடுத்துட்டாங்க, அதாவது ரீமேக் பண்ண வாசனை கூட கொடுத்துட்டாங்க சைக்கிள்.
யாருக்காவது பிரச்சனை இருக்கா சார்? அங்கே கொடுத்தா சரிங்களா? கொடுத்தது கூட தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா கைச்சலத்துக்கு ஓட்டு கேட்டுருக்கிறார் அந்த ஆள், தெரியும்ல?
இல்லை, அவருக்கு வந்து இந்த கையை நீங்கள் அங்கிட்டு கொண்டு போங்க, நீங்கள் அந்த கையை அங்கிட்டு கொண்டு போங்க அப்படிங்கிறார்.
பார்த்தீங்களா இல்லையா? அதுதான் சார், அது புரியுதுங்களா? நான் சொல்கிறேங்களேன், நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ அவங்களாம் நினச்சி கூட இப்போ என்ன புரியுங்களா? இப்போ கூட சொல்கிறேன் சார், அணி மாறினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அணி மாறினாங்கன்னா சின்னம் கிடச்சிரும். இப்போ அண்ணன் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பாஜக கூட்டணிக்கு போயிடுறேன்னு சொன்னார்னா சின்னம் பிரச்சனையே கிடையாது
இல்லை, இன்னைக்கு கிட்டத்தட்ட பானையே உறுதியாகிற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன்.
சார். உறுதியாகட்டும், சந்தோஷம் சார், மகிழ்ச்சி. ஆனால் உறுதியாக ஏன் அந்த இழுபறி எதனால் வருது, எதனால் அந்த ஊசலாட்டம் வருது?
சொல்லுங்கள். இப்போ புரியுதுங்களா? அந்த வந்து பாஜக அணியில் இருந்தாங்கன்னா சர்வ சுதந்திரம் இருக்குது, எல்லாமே இருக்குது, மிஷின் கூட உங்களுக்கு உதவும், பார்த்து நடந்துங்க, அவ்வளோதான். வேறு வழி? ஜனநாயகம் அப்படி ஆயிடுச்சு சார். உங்களுக்கு தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு உங்கள் சொந்த கட்சிக்காரர் கூட உதவ மாட்டாங்கன்னா மிஷின் உதவும் உங்களுக்கு. அதை நீங்கள் மறந்துட்டு வந்து போய் திமுக கூட்டணியில் வச்சுட்டு இருக்கீங்க நீங்கள்.
ஏன் மக்கள் சக்திக்கு முன்னாடி எந்த ஒரு எந்திரமும் வந்து செயல்பட முடியாது.
சார், மக்கள் சக்தியே இல்லை, மக்களை நம்பியே இல்லை. இங்கே வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே திராவிட இயக்கத்தை சேர்ந்த கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை நம்பி இருக்குது. வெக்கமாக இல்லை, எங்கே பார்த்தாலும் ஃப்ளையிங் ஸ்குவாடு. என்னது அது? நான் கேட்குறேன், ஆம்புலன்ஸ் மாதிரி ஓடிட்டு இருக்குது அங்கே எங்கே பார்த்தாலும். என்னதுன்னு கேட்குறாரு. வெக்கமாக இல்லை? ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளையிங் ஸ்குவாடு போயிட்டு வந்து 50,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போனால் நான் வந்து பிடிக்கலான்னு சொன்னால் சாதாரண மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஏன் ஒரு அரசியல் கட்சி கூட வாய் திறந்து பேசவே இல்லை? ஏன் நீங்கள் பேசவே இல்லை?
இல்ல தேர்தல் ஆணையம் வந்து
நீங்கள் ஒரு ஊடகம் வச்சுருக்கீங்களா, 50,000 ரூபா நான் 49,999 ரூபா எடுத்து போனால் பிடிக்க மாட்டீங்களா? வெக்கமாக இல்லை, கேவலமாக இல்லை? இது கேலிக்குரியதா இல்லை? இதுக்கு ஒரு எலெக்ஷன் கமிஷன், இதுக்கு ஒரு வந்து இந்திய தேர்தல் ஆணையம் பேர். சாதாரண வந்து ஒரு பூக்கடை சார், ஒரு பூக்கடை வியாபாரி சார், ஒரு பூக்கடை வியாபாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 50,000 ரூபா.
இல்ல சட்டத்துக்கு உட்பட்டு நடக்க வேண்டிய கடமை வந்து எல்லாருக்குமே இருக்குதானே?
உங்கள் சம்பளமே 50,000 ரூபா. நாளைக்கு பிடிச்சிருவோம் உங்களை. நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு போங்க, ஃப்ளைங் ஸ்குவாடை வச்சு உங்களை பிடிக்கலாம் தாராளமாக. நீங்கள் பில்லோட போகணும், நீங்கள் சம்பளம் பில்லு எடுத்துகிட்டு போங்க. இல்லைன்னா அவங்க வந்து உங்களை பிடிச்சிருவாங்க. புரியுதா நான் சொல்கிறது என்னன்ட்டு? 50,000 ரூபான்றது சாதாரண பணமாயிடுச்சு சார். இன்றைக்கி சாதாரண வியாபாரிகள் கடையில் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு வியாபாரம் பண்ணாலும் 50,000 ஆயிடுச்சு சார். அவன் எடுத்துகிட்டு போக முடியாது. அவன் போகும்போது ரசீதெல்லாம் புரட்டி எடுத்துகிட்டு போகணுமா? வழிபறி கொள்ள மாதிரி ஆயிடுச்சு இப்போ இந்த ஃப்ளையிங் ஸ்குவாடு. நான் கேட்குறேன், நீங்கள் 1000 சொல்லலாம் சார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரசீது காட்டுங்க, உங்க விட்டுற சார். இதெல்லாம் ஒரு டிஸ்டர்பன்ஸ் தானே. நான் சாதாரண மக்களோட இயல்பு வாழ்க்கை பாதிக்குதா இல்லையா? அரை மணி நேரம் உங்ககிட்ட உட்காந்து நான் எல்லாத்தையும் லெக்சர் பண்ணணும்ல, இந்த பணம் எங்கேருந்து வருதுன்னு சொல்லிட்டு நான் உழைச்ச பணத்தை உனக்கு கணக்கு சொல்லிட்டு போகணும், அதானே சார்?
இல்ல தேர்தல் அதிகாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஒரு ரெசிப்டை காட்டிட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிறாங்க.
நான் கேட்கறது என்னென்னா, இது எதுக்குன்னு கேட்குறேன் சார். இது சார் நான் கேட்கறது கேட்டேன், எல்லாரும் ரசீது வச்சுக்க முடியாது சார். ஒரு பூ வியாபாரி வச்சிருப்பான், என்ன ரசீது வச்சிருப்பான் நீங்கள் நினைக்கிறீங்க? நான் கேட்குறேன், ஒரு கொத்தவால் செல்ல ஒரு வியாபாரி பண்ணுறான், வியாபாரம் வச்சிருக்கான் சார். 50,000 ரூபாய்க்கு அன்றைக்கி அவன் வியாபாரத்தை கொண்டு போகிறான், வெளியில் எடுத்து போகிறான். அதை காட்டணுமா? எப்படி காட்ட முடியும்? எல்லாத்தையும் நீங்கள் ரசீது காமிச்சிருக்கீங்களா நீங்கள் 50,000க்கு? என்ன சார் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் சொல்லுங்கள், 5 லட்சம் சொல்லுங்கள், ஒரு ஸ்லாப் வைக்கிறீங்க. ஒரு சராசரியாக இன்றைக்கி சாதாரணமாக ஒரு 50,000 ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க சார், அம்மாவை கூட்டு போகிறீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறீங்க, 50,000 நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போவீங்க? கேஷாக இருக்குது, எப்படி எடுத்துகிட்டு போவீங்க?
பேக்ல தான் வச்சு எடுத்துட்டு போவோம்.
பின்ன அப்போ நீங்கள் அதை சொல்லிட்டு போங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? உங்கள் காரில் கூப்பிட்டு போகிறீங்க, அங்கே ஒரு மனிதாபிமான அதிகாரி எவனா இருந்தான்னா ரைட் ஓகே சார் சரி கிளம்புங்கண்ணா. இல்லைண்ணா இது வாங்க நீங்கள் வாங்க. பணம் கொண்டு போகிறான் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர் கொண்டு போகிறான், பேக்கை ஓப்பன் பண்ணி பார்க்கவே மாட்டேங்கிறான். அதுக்கு என்ன சொல்லுவீங்க? இப்போ புரியுதுங்களா? இங்கே இங்கே இழிச்சவங்கள எங்களுக்கு சாதாரண மக்கள் தான்ற நான், என்ன மாதிரி உங்களை மாதிரி ஆளுங்க தான். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ப்ராக்டிக்கலாக கஷ்டப்படுறவங்க தான் சார் தெரியும். நேரடியாக நான் பாதிக்கப்பட்டதாலும் நானும் பேசிட்டு இருக்கிறேன். இப்போது நான் திரும்ப நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஏதோ ஒன்று ஆரம்பித்து இங்கே வந்துட்டோம். இப்போ நான் திரும்ப நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஜனநாயகமே கேலி குத்தா இருக்குன்ற நான் ஒரு பக்கம் இந்த கட்சிகள்லாம் பணத்தை நம்பி இருக்குது, திராவிட கட்சிகள், இன்னொரு கட்சி மிஷினை நம்பி இருக்குது. இதில் எங்கே நீங்கள் மக்கள் சக்தி வெங்காய சக்தின்னு சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்கள் இங்கே மக்கள் தான் திண்டாடிட்டு இருக்கோம் பார்க்குறீங்களா?
ஏன்டா இந்த தேர்தல் வந்துச்சுன்னு நினைக்கிறோமா இல்லையா? பாதிக்கப்பட்டால் தெரியும். உங்கள் சம்பளத்தை ஒரு 50,000 ரூபா பிடிக்கும் சார், அந்த வாய்ப்பு வரட்டும் சார்.
ஏன் 5 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து நமக்கு ஒரு வாய்ப்பு வருது.
பணம் பிடிப்பட்ட பணத்தெல்லாம் என்ன பண்ணாங்க உங்களுக்கு தெரியுமா? இது வரைக்கும் ஏற்கனவே கூட பிடிச்சாங்களா? அந்த பணம்லாம் என்னாச்சு?
திருப்பூரில் கூட ஒரு டைம் ஒரு 500 கோடி கிட்ட தான் போச்சாங்க.
அந்த பணம்லாம் என்ன பண்ணாங்க? ஏதாவது உங்களுக்கு கணக்கு தெரியுமா? இல்லை எனக்கு தான் தெரியுமா? இல்லை உங்களுக்கு தான் தெரியுமா? யாராவது சொல்லியிருக்காங்களா?
அந்த பணம்லாம் எங்கே?
பிடிப்பட்ட பணத்தெல்லாம் என்ன பண்ணுறாங்க? பணம் உண்மையிலே பட்டோடா பண்ணுறதுக்காக கொண்டு போக பணத்தை கூட பிடிச்சாங்க சார். பிடிச்சா என்ன பண்ணாங்கன்னு கேட்டேன் நான். எங்கே கொண்டு போய் சேர்த்தாங்க? யார்கிட்ட போச்சு? திருப்பி கொடுத்தாங்களா? சொல்லுங்கள் சார்.
எலெக்ஷன் கமிஷன் தானே இருக்கும்.
போன தடவை வந்து திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து துரைமுருகன் வந்து பணத்தோடு பிடிப்பட்டாங்கன்னு தெரியும். மூட்டை மூட்டையாக பணத்தை பிடிச்சாங்கன்னு தெரியுமா? செய்திலாம் வந்துச்சு.
வேலூர் மக்களவைத் தேர்தல். ஆமாம்,
ஆனால் அந்த பணம் திருப்பி அவர்கிட்ட போயிடுச்சா? திருப்பி அதே கேண்டிடேட் தான் நிற்கிறார் திமுகவில். அதே கதிரானந்த் தான் மீண்டும் நிற்கிறார். என்னவோ வந்து பேங்க் மேனேஜர்லாம் கூட விசாரணை பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். அதை இந்த நடவடிக்கை எடுத்தாங்க, அந்த நடவடிக்கை என்ன ஆச்சுன்னு கேட்குறேன் நான். என்ன ஆச்சு? நான் சார்பு நிலையில் பேசவே இல்லை. நான் பிஜேபிக்கு ஆதரவாகவோ பிஜேபிக்கு எதிராகவோ திமுக ஆதரவோ எதிராகவோ நான் பேசலை. போன தடவை வேலூரில் இதே கதிரானந்த் அவர் தேர்தலில் நிற்கும் போது பணத்தை பிடிச்சாங்க.
முகவரி போட்டு பணம்.
என்ன பண்ணாங்க? என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. எனக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. தேர்தல் கமிஷன் தெரியும்ல. இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் சக்தின்னு வேறு பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள். மக்களை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து முட்டாளாக்கிட்டு இருக்கிறாங்க, மடையன் ஆகிட்டு இருக்கிறான்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்களும் தான் என்னையும் தான். இங்கே ரெண்டு கட்சியும் ஒன்று பணத்தை நம்பி ஒன்று மிஷினை நம்பி இருக்குது, அவ்வளோதான். இங்கே ஜனநாயகம்லாம் ஒன்றுமே கிடையாது. உண்மையா இல்லையா நான் பேசுறது? பணத்தை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கினா இப்போ என்ன சொல்லுவாங்க கேட்டால் வாங்குறோம் தப்பு, கொடுக்குறோம் தப்பு, இந்த விவாதம் வந்துடும். இப்போ நம்ம அடுத்த சிட்டிங் அது உட்காரணும். நம்ம எதுக்கு வாங்குறது தப்பா, கொடுக்கறது தப்பா? சார், ஒரு நிதியமைச்சர் குகன் நல்லா கேளுங்க. ஒரு நிதியமைச்சர் சொல்கிறாங்க எனக்கு தேர்தலில் நிற்கிறதுக்கு பண வசதி இல்லைன்றாங்க சார். நான் கேட்குறேன், நிதியமைச்சர் சொல்கிறாங்க, அதுக்கு விளக்கம் சொல்லுங்கள் சார், தயவு செஞ்சு.
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்.
கேட்டால் சொல்லுங்கள் தயவு செஞ்சு.
இல்லை, அது என்னால் கூட நம்ப முடியாமல் தான் இருக்குது.
எதுக்கு பணம், எதுக்கு பணம்னு கேட்குறேன் நான். எதுக்கு சார் பணம்? ஒரு நிதியமைச்சர் சொல்கிறாங்க சார் எனக்கு பணம் வசதி இல்லை, அதனால் நான் எலெக்ஷன் நிற்கிறேன்றாங்க. அப்போ என்ன அர்த்தம் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். நிதி வேறு யாருன்னா சொல்லிதான் பரவாயில்ல. நரேந்திர மோடி அரசில் இருக்கிற ஒரு நிதியமைச்சர் சொல்கிறாங்க நான் தேர்தலில் நிற்கிறதுக்கு எனக்கு பணம் வசதி இல்லை.
அதாவது 140 கோடி மக்களுக்கும் பட்ஜெட் போடுற மினிஸ்டர்.
மினிஸ்டர் பணம் வசதி இல்லையா? எதுக்கு பணம்? தேர்தல் நிற்கிறதுக்கு வந்து அந்த டெபாசிட் கட்டினா போதும்ல, போதும்ல. வாகனம் இல்லைன்னா நடந்து கூட போகலாம்ல, நடந்து போய் பிரச்சாரம் பண்ணலாம்ல, தப்பு இல்லைல்ல.
25,000 ரூபா ஓட்டு கேட்கலாம், தப்பே கிடையாது.
ஒரு சின்ன கூட வந்து பெருசாக வரையெல்லாம் வேணாம், சின்னதாக ஒரு சின்னது இது மாதிரி கூட வச்சுக்கிட்டு பார்த்துங்க, இந்த சின்னத்தில் வாக்களிங்கன்னு கேட்கலாம், அவ்வளோதானே.
ஒரு பேட்ச் மாதிரி.
எதுக்கு? ஆமாம், எதுக்கு பணம் கேட்டு சொல்லுங்கள். நீங்கள் நிதியமைச்சர்கிட்ட கேட்டு சொல்லுங்கள் சார், எதுக்கு இந்த வார்த்தை சொன்னாங்க? இப்போ புரியுதுங்களா? நாடும் நாட்டை ஆளக்கூடியவங்களுடைய மனநிலை என்னன்னு புரியுதுங்களா? அப்புறம் நீங்கள் என்ன சொல்வீங்க? தொகுதியில் எங்கேயோ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு சார்பாக எவனாவது பணம் கொடுத்தா நீங்கள் அதை சொல்ல முடியுமா? நிதியமைச்சரே சொல்கிறாங்க சார், ஏன் எலெக்ஷன் நிற்கணும் எனக்கு பணம் வசதி இல்லை. அப்போ பணம் வச்சிருக்கவன் தான் இங்கே வந்து தேர்தலில் நிற்க முடியும்னு ஆகிடுது இல்லை, முடிஞ்சிச்சுல அப்போ கதை.
யாருக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்கன்றது தெரிய வருதா இப்போ? அவங்களை எது தன்னை ரொம்ப நேர்மையானவங்க காட்டுறதுக்காக கூட இதை சொல்லியிருக்கலாம், புரியுங்களா? ஆனால் ஒரு நிதியமைச்சர் சொல்லக்கூடியவங்க யார்? நிதியமைச்சர். வெக்கப்பட வேணாமா இதை சொல்கிறதுக்கு? உடம்பு கூசணும் இல்லை? ஒரு நிதியமைச்சர் பதவியில் இருந்து இதையும் இந்த அரசு கேட்டுட்டு இருக்குது. இப்போ புரிஞ்சுங்க. அவங்க வீட்டுக்காரர் வேறு ஒருத்தர் சொல்கிறார், கதை சொல்கிறார், அது வேறு. நரேந்திர மோடி வரமாட்டார் சொல்கிறார், அது வேறு. அது அடுத்த கதைக்கு நம்ம போயிடுவோம். 3 பேர் முக்கியமான சொல்கிறார் நாட்டில், ஒரு 3 பேர் முக்கியமானவங்க சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து PK Prashanth Kishore, இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வந்து சுப்பிரமணிய சாமி, இன்னொருத்தர் நிதியமைச்சருடைய கணவர். இவங்க 3 பேரும் சொன்னாங்க மோடி வரமாட்டாருங்க. ஆனால் மோடி வராரு வரல. ஆனால் மோடி அமைச்சரவையில் இருக்கிற நிதியமைச்சர் சொல்லக்கூடிய வார்த்தை, தேர்தலில் நிற்கணும்னா பணம் வேணும் சொல்கிறாங்களா இல்லையா? எப்படி வேணாலும் சொல்லலாம். தேர்தல் நிற்கணும் பணம் வேணுங்க, என்கிட்ட பணம் இல்லைங்க. நீங்கள் டெபாசிட் சொன்னீங்கன்னா அப்புறம் நான் அதுக்கு வேறு பதில் சொல்கிறப்போ அப்புறம் நான் ஊறுகாய் வித்த பணம் என்னாச்சுன்னு கேட்பேன்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.